சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் கு. அழகிரிசாமி அவர்களின் ராஜா வந்திருக்கிறார் என்ற கதையை நமக்காக கதை சொல்ல வருகிறார் வி. என். சுபிக்ஷா அவர்கள். கேட்டு உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை ராஜா வந்திருக்கிறார். இந்த கதை எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னா ஆசிரியர் கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. ராமசாமியும் செல்லையாவும் ஒரே வகுப்புல படிக்கிற மாணவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு போட்டி வருது. என்னன்னா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு புத்தகத்தை கையில எடுத்துப்பாங்க. ஒருத்தர் தன் புத்தகத்துல இருந்து ஒரு படத்தை காமிச்சோன்னே இன்னொருத்தன் அதுக்கு பதில் சொல்ற மாதிரி அவன் புத்தகத்துல இருந்து ஒரு படத்தை காமிக்கணும். யார் புத்தகத்துல நிறைய படங்கள் இருக்குதோ அவன் தான் ஜெயிச்சான், மற்றவன் தோத்து போவான். அன்னைக்கு சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வேப்ப மரத்துக்கு அடியில இந்த போட்டி நடக்குது. சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கிறாங்க. கடைசியில செல்லையா தோத்து போயிடுறான். சுத்தி உள்ள பிள்ளைங்கெல்லாம் தோத்தோனாயே தோத்தோனாயே அப்படின்னு செல்லையாவை கேலி செய்யறாங்க. தான் அண்ணன் தோத்து போனதுனால தம்பையாவுக்கும் மங்கம்மாவுக்கும் சொல்ல முடியாத வருத்தம். அதுக்கப்புறம் போட்டி க போட்டி முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பும் போது இந்த பட போட்டி வேற ஒரு அவதாரம் எடுக்குது. எங்க வீட்டில் அது இருக்கே, உங்க வீட்டில் இருக்கா அப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கடைசி கட்டத்துல ராமசாமி, எனக்கு சிலுக்கு சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறான். செல்லையாவுக்கும் தம்பையாவுக்கும் என்ன சொல்றதுனே தெரியல, வருத்தமாயிடுது அவங்களுக்கு. திடீர்னு மங்கம்மா எல்லாரையும் இடிச்சு தள்ளிட்டு முன்னாடி வந்து, ஐயே சிலுக்கு சட்டை எதுக்கா, இதுதான் அது லைட்டா சருகல் மாதிரி இருக்கும், சீக்கிரம் கிழிஞ்சிரும், இதுதான் நல்லா கனமா இருக்கு, கிழியாம இருக்கும், வேணா தொட்டு பாரு அப்படின்னு செல்லையாவோட சட்டையை பார்த்து சொல்றா மங்கம்மா. முதல் வகுப்பு படிக்கிற மங்கம்மா ஐந்தாம் வகுப்பு படிக்கிற தண்ணியை எப்படி தோக்கடிச்சிட்டாலே அப்படிங்கிற வருத்தமா இருந்தது அவளுக்கு. சுத்தி நின்ன பிள்ளைங்கெல்லாம் ராமசாமியை பரிகாசம் பண்ண அவனுக்கு அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரையோட வேகமா அவன் வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சான். ராமசாமியும் அவனோட எதிர்கட்சியை சேர்ந்த மூணு பேர் தான் அமைஞ்சிட்டாங்க. ஏன்னாக்கா இந்த குக்கிராமத்து பள்ளி பிள்ளைங்கள்ல இவங்களோட வீடு மட்டும்தான் மேல தெருவில் இருக்கு. ராமசாமியோட வீடு தான் முதல்ல வந்தது. தப்பிச்சோம் பிழைச்சோம் வீட்டுக்குள்ள ஓடுறான்.
செல்லையா, தம்பையா, மங்கம்மா மூணு பேரும் உங்க வீட்டுக்குள்ள வரும்போது அவங்களுடைய அம்மா தாயம்மா வாசல் பெருக்கிட்டு இருந்தா. மங்கம்மா அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா ஐயா வந்துட்டாரா அப்படின்னு சந்தோஷத்தோட கேட்குறா. தாயம்மா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்றா. அதுக்கு மங்கம்மா, நிஜமா வரலையாமா அப்படின்னு கேட்டா. நிஜமா தான் இன்னும் வரலையே அப்படின்னு தாயம்மா சொல்றா. குழந்தைங்களோட முகம் வாடி போகுது. ஏன்னா மறுநாள் தீபாவளி, அவங்களுடைய ஐயா வந்தாதான் அவங்களுக்கு புது துணி கிடைக்கும், அப்பதான் அவங்களுக்கு தீபாவளியே. இப்போ குழந்தைங்களுடைய முகம் வாடி போனதுனால தாயம்மா உள்ள போய் அங்க இருந்த ஜாதிக்காய் பொட்டியை திறந்து ஒரு பொட்டலத்தை எடுத்து குழந்தைங்க கையில கொடுக்குறா. அது ஒரு ஜவுளி பொட்டலம். அதை பார்த்தோன்னே குழந்தைங்களுக்கு ஒரே குதூகலம். எல்லாருக்கும் துணியெல்லாம் எடுத்தோடனே கடைசியில ஒரு நாலு முழம் சீட்டி துண்டு மட்டும் இருந்தது. செல்லையா, துண்டு யாருக்குமா அப்படின்னு கேட்டான். ஐயாவுக்கு தான் அப்படின்னு தாயம்மா சொல்றா. இப்போ உனக்கு அப்படின்னு செல்லையா கேட்குறான். எனக்கு தான் ரெண்டு சேலை இருக்கே, எல்லாருக்கும் புது துணி எடுக்க நம்ம என்ன பணக்காரரா அப்படின்னு தாயம்மா சொல்றா. மங்கம்மா சொல்றா, ஆ அப்ப ஐயாவுக்கு மட்டும் புது துண்டு எதுக்கா அப்படின்னு கேட்குறா. வாயாடி வாயாடி, ஐயாவுக்கு ஒரு துண்டு கூட இல்லை, எத்தனை நாளைக்கு தான் பழைய வேட்டி உடம்புல போட்டுட்டே அலையிறது அப்படின்னு தாயம்மா சொல்றா. அப்படியே பேசிக்கிட்டே எல்லாருக்கும் சா சாப்பாடு போட்டுட்டு பாத்திரங்களை கழுவலாமே அப்படின்னு கொல்லப்புறம் போறா. அங்க கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க முருங்கை மரத்துக்கு அடியில கருப்பா ஒரு உருவம் அசைகிறது தெரியுது. சரி பக்கத்து வீட்டு நாயா இருக்கும் அப்படின்னு அவன் உள்ள வந்துடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு செல்லையாவும் தம்பையாவும் கொல்லப்புறம் போறாங்க. மழை லேசா தூறுது. அப்பையும் அந்த கருப்பு உருவம் தெரியுது. அது யாருன்னா இவங்கள மாதிரி ஒரு சிறுவனுடைய உருவம் தான். அவனுக்கு எட்டுல இருந்து ஒன்பது வயசு இருக்கும். உடம்புல அழுக்கு படிஞ்ச கோவணத்தை தவிர உடம்புல ஒட்டு துணி இல்லை. அவங்க கை கால்களை குறுக்கி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு குளிர்ல அவன் முன்னாடி இருந்த எச்சல் இலையில இருந்து ஒவ்வொரு பருக்கைகளா எடுத்து சாப்பிட்றான். அந்த ஊர்லயே இலை போட்டு சாப்பிட்றது என்னமோ ராமசாமி வீடு மட்டும்தான். அவங்க அவங்க தான் இங்கே வந்து இலையை போட்டிருக்காங்க. செல்லையா, ஏன்டா எங்கள் வீட்டு கொலையில வந்து உட்காந்துருக்க, போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்றான். அந்த சிறுவன் பயந்துட்டான். தம்பையா, டேய் போடா, இல்லைனாக்கா உன் மேல துப்புவேன் அப்படின்னு சொல்றான். அவன் சொன்னோன்னே மழை சல மழை சலசலன்னு பெய்ய ஆரம்பிச்சிருது. வெளியில போன பசங்களை இன்னும் காணுமே அப்படின்னு தேடிட்டே வந்த தாயம்மா மூணு பேரையும் உள்ள அழைச்சிட்டு போறான். அந்த விளக்கு வெளிச்சத்துல அந்த சிறுவனை பார்க்கும்போது தான் தெரியுது, உடம்பெல்லாம் ஒரே சரங்கு, தலையிலெல்லாம் பொடுகு வெடிச்சு பாம்பு சட்டை மாதிரி இருக்கு. தாயம்மா, உனக்கு எந்த ஊரு, நீ யாரு அப்படின்னு கேட்குறா. விளாத்தி குளம் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்றான். உனக்கு தாய் தகப்ப இல்லையா அப்படின்னு தாயம்மா கேட்குறா. இல்லை, செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னான். தாயம்மா, செத்து போயிட்டாங்களா, எப்போ தம்பி அப்படின்னு கேட்குறா. போன வருஷம் அம்மா செத்து போயிட்டா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஐயா செத்து போயிட்டாராமா அப்படின்னு சொன்னான். உனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லையா அப்படின்னு தாயம்மா கேட்குறா. இல்லை அப்படின்னா. தங்கச்சியும் இல்லையா அப்படின்னு தம்பையா குறுக்கிட்டான். இல்லை பாவம் அப்படின்னு தம்பையா சொன்னான்.
ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு தாயம்மா கேட்குறா. நான் கழுகு மலைக்கு போறேன், உங்க அத்தை இருக்கா அப்படின்னு சொன்னான். அப்பதான் தெரியுது, அந்த சிறுவன் விளாத்தி குளத்துல இருந்து இந்த கிராமம் வரைக்கும் நடந்தே வந்திருக்கான். கால்நடையாவே நடந்து வந்திருக்கான். நான்கு நாளா ஐ இருபது மைல் தூரம் நடந்ததுனாலையும் பசியில இருந்தனாலையும் இருட்டுக்கு பயந்து அந்த ஊர்லயே தங்குறான். மறுநாள் காலையில எட்டு மைல் தூரம் நடந்து கழுகு மலைக்கு போனா அவ அத்தை அவளை வீட்டுல வச்சுப்பாளோ இல்லைனாக்கா விரட்டி விடுவாளோ தெரியாது. இதுக்கு முன்ன பின்ன அவன் அந்த அத்தையும் பார்த்ததில்லை. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தாயம்மா கடைசியா ஒரு கேள்வி கேட்டா. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டா. ராஜா அப்படின்னு அவன் சொன்னான். சரி, மறுபடியும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு படுக்கையை விரிச்சா தாயம்மா. எங்கேயோ தூரத்துல இருந்து வேட்டு சத்தம் கேட்டோன்னே மங்கம்மா, அம்மா எனக்கு மத்தாப்பு அப்படின்னு கேட்குறா. மத்தாப்பு எதுக்கு மங்கம்மா? மத்தாப்பு கொளுத்துனா வயிறு நிறையுமா? காலையில உனக்கு தோசை சுட்டு தரேன், நிறைய சாப்பிடு, மத்தாப்பு எதுக்கு அப்படின்னு தாயம்மா கேட்குறா. குழந்தை மங்கம்மா கேட்கவே இல்லை. தெருவில் ஒரே கசகசன்னு ஆட்கள் நடக்கிற சத்தம். தாயம்மா சமீன் வந்து இறங்குதுன்னா சும்மாவா அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. த இன்னும் மங்கம்மா ஊஞ்ச பாடு இல்லை. மங்கம்மா, நீ நல்ல பிள்ளைல, இந்த வருஷம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு நீ பார்த்துட்டு தானே கண்ணு இருந்த. இந்த வருஷம் நம்ம சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டோம். நீ ஒரு நாள் கூட சாப் உனக்கு ஒரு வாய் கூட கூழ் இல்லையே கண்ணு, நீ பசியோட பள்ளிக்கூடம் போனியே கண்ணு, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது நீ மத்தாப்பு கேட்கலாமா கண்ணு, பேசாம படுத்து தூங்கு அப்படின்னு தாயம்மா சொல்லும் போதே அவளுக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு. மூணாவது தடவையா வெடி சத்தம் கேட்குது. ராமசாமியோட அக்கால கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் ஒரு ஜமீன்தாரோடைய பையன். அந்த ஊர்ல மட்டும் இல்ல, அந்த வட்டாரத்திலே அவர் தான் பெரிய மிராசிதாரு. ராஜா வரார், எல்லாத்தையும் சிறப்பா செய்யணும் அப்படின்னு ஒரு வாரமாவே அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஊர்ல அவர் அப்படிதான் எல்லாருமே ராஜான்னு தான் கூப்பிடுவாங்க. மறுநாள் காலையில கோழி கூப்பிட எழுந்திரிச்சிட்டா தாயம்மா. குழந்தைங்களை ஒவ்வொருத்தவங்களா எழுப்பி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஊத்துறான். ஆனா ராஜா மட்டும் ஆஹா அரப்பு காந்தும் நான் மாட்டேன் அப்படின்னு சொன்னான். தம்பி, என்ன அம்மா மாதிரி நினைச்சுக்கோடா, உனக்கு காந்தும்படியா நான் தேய்ப்பனா, வந்து உட்காந்துக்கோ, இந்த தீபாவளியோட உன்னை பிடிச்சிருக்க பீடையெல்லாம் நீங்கி போயிடும் அப்படின்னு தாயம்மா சொன்னான். எல்லாருக்கும் எல்லாருக்கும் புது துணி போட்டுக்கும் போது இந்த ராஜா மட்டும் கோமணத்தோட நின்னான். தாயம்மாவுக்கு பகீர்னு இருந்தது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவ நினைச்சு பார்க்கவே இல்லை. அவருக்கு ஒரு மாதிரி பகீர்னு இருந்தது. மிஞ்சி இருந்தது அந்த நாலு முளை சீட்டி துண்டு மட்டும்தான். இதை கொடுக்கலாமா வேணாமான்னு அவன் மனசுக்குள்ள ஒரே போராட்டம். மாசக்கணக்கில் தான் கணவர் ஒரு ரூபா துண்டு இல்லாம கஷ்டப்பட்டதையும் தெருவில் போறதுக்கே கூச்சப்பட்டதையும் எனக்கு ஒரு துண்டு வாங்க கூட வழி இல்லையே அப்படின்னு அவ வாய் விட்டு புலம்புனதையும் நினைச்சு பார்க்குறா. அதுக்கு நடுவுல ஒண்ணுமே பேசாம இவளையே பார்த்துக்கிட்டு இருக்க ராஜா. ராமசாமி வீட்டு பக்கம் ஒரே கூட்டமா இருந்தது. மங்கம்மா அவ அம்மாவோட கன்னங்கள்ல தான் உள்ளங்கையை வச்சு தான் முகத்துக்கு நேரா திருப்பி, அம்மா பாவம் அவனுக்கு அந்த துண்டை எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் அங்க நிசப்தம். உடனே தாயம்மா தான் முந்தானையால முகத்தை மூடிக்கிட்டு கேவி கேவி அழுகுறா. குழந்தைங்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரில. மங்கம்மா தான் அப்படி சொன்னனாலதான் அம்மா அழுகுறாளோ அப்படின்னு ரொம்ப பயந்து போயிட்டா. கொஞ்ச நேரத்துல தாயம்மா தான் அழுகைய தொண்டை குழிக்குள்ள அடக்கி தம்பையாவை பார்த்து, தம்பையா அந்த துண்டை ராஜாவுக்கு எடுத்துக்கொடு அப்படின்னு அவளோட தழுதழுக்கிற குரல்ல சொல்றான். ராமசாமி வீட்டு பக்கம் ஒரே கூட்டமா இருந்தது. அவ நீல நிறமான கால் சட்டையும் இந்த ஊருக்கே புதுசா இருக்க புஷ்கோட்டும் போட்டிருந்தான். மங்கம்மாவை பார்த்தோன்னே, எங்க வீட்டுக்கு ராஜா வந்திருக்காரே அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷத்துல சொல்றான். அவன் சொன்னது என்னமோ சொந்த சந்தோஷந்தானா உள்ளேய மங்கம்மாவை போட்டிக்கு கூப்பிடல. ஆனா அவளுக்கோ முதல் நாள் ஸ்கூல்ல நடந்த போட்டி தான் ஞாபகம் வந்தது. எப்படியாவது இவனுக்கு பதில் சொல்லி இவனுடைய பெருமையை மட்டம் தட்டணும் அப்படின்னு அவன் மனசு துடி துடிச்சுது. ரொம்ப ஏளனமா சொன்னான். அவ அரை அடி முன்னாடி வந்து கையை நீட்டி எந்த ஒரு பயமும் தகைப்பும் இல்லாம ரொம்ப ஏளனமா சொன்னான். என்னன்னா, ஐய உங்க வீட்டுக்கு மட்டுமா ராஜா வந்திருக்காரு, எங்க வீட்டுக்கும் தான் ராஜா வந்திருக்காரு, வேணும்னா வந்து பாத்துக்கோ ஏன் அப்படின்னு மங்கம்மாவோட பரிகாசத்தோடைய கதையை முடிக்கிறார் ஆசிரியர். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.